மற்ற மதங்களிலும் பாருங்களேன், சரி, அந்த மதங்கள்ல ஒருத்தருக்கு வெளிப்படுத்தப்பட்டது, ஒருத்தர் அதை எழுதினார்னு இருக்கும். ஆனா பைபிள் அப்படி கிடையாது. ஒருத்தருக்கு வெளிப்படுத்தப்பட்ட புத்தகம் அல்ல அது பைபிள். ஏறக்குறைய BC 1500லிருந்து AD 100 வரை பல வருடங்கள் எடுத்து, ஃபாதர் யாரோ சொன்னா, பிரதர் சொன்னாங்களே இன்ட்ரோடக்ஷனில் சொன்னது மாதிரி, சரி, அந்த விவிலியம், திருவிவிலியம் என்றால் என்ன அப்படின்ற ஒரு எலாவுடைய வென்மசினுடைய டாக்கில் இருக்குது. ஒரு மணி நேரத்தில் இந்த விவிலியம் அப்படின்றது நம்ம மொத்தமாக சொல்லியிருக்கிறோம். அப்போ BC 1500லிருந்து AD 100 வரை இத்தனை வருடங்கள் எடுத்து எழுதப்பட்ட ஒரு புத்தகம் அது. பலரும் எழுதின புத்தகம் அது. எழுதினவங்களுக்கு தெரியாது, அங்கங்கே எங்கெங்கேருந்தோ எழுதினாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் கூட தெரியாது. அப்படிப்பட்டவங்க எழுதின இந்த புத்தகம். அப்ப இதுல யார் வெளிப்படுகிறார்? ஆண்டவர் வெளிப்படுகிறார். God is being revealed. அப்ப அடுத்த ஒரு கேள்வி வரலாம், ஏன் ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்தணும்? ஏன் ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்தணும்? ஆண்டவர் மனிதனை உருவாக்கினார், மனிதன் வாழ்ந்தா போதும். மேனுஃபேக்சரர் அப்படின்றது ஆண்டவர் தான் மேனுஃபேக்சரர். மேனுஃபேக்சர்டு அப்படின்றது நம்ம தான். ஆண்டவர் ஏன் தன்னையே வெளிப்படுத்தணும்? வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கா? இருக்கு. ஏனெனில் அவர் நன்மையானவர், நல்லவர். சரி, சாதாரண ஒரு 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 மெஷின் ஒரு மனுஷன் செஞ்சுட்டான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மெஷினை ஒரு மனுஷன் செஞ்சா, அந்த மெஷின் அந்த மனுஷன் எப்படி செஞ்சானோ, எதுக்காக செஞ்சானோ அப்படி அது நடக்கணும்னு தான் ஆசைப்படுவான் மனுஷன். சரி, இப்போ ஒரு வாட்சை செய்யற மனுஷன் அந்த வாட்ச் எப்படி செயல்பட வேண்டும் என்று அவனுக்கு ஒரு திட்டம் உண்டு. அதற்கு அப்பாற்பட்டு அது செயல்பட்டா அது ரிப்பேர் அப்படின்றோம். ரிப்பேர் ஆனா என்ன பண்ணணும்? திரும்ப நம்ம சர்வீஸ்க்கு போகணும், ரிப்பேர் பண்ணணும். அப்போ ஒரு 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 பொருள் படைத்தவன் படைப்பை பார்த்து சொல்லுவான், நீ இப்படிதான் செயல்படணும் அப்படின்வான். ஆனால் ஒரே ஒரு பொருளுக்கு மட்டும்தாங்க படைத்தவர் முழு உரிமையும் முழு சுதந்திரத்தையும் கொடுத்தார். மனுஷனுக்கு மட்டும்தான் இப்படிதான் நீ செயல்படணும் அப்படின்றத ஆண்டவர் அந்த மனுஷனுக்குள்ள வச்சார். ஆனால் அதே ஆண்டவர் அவனை எதிர்ப்பதற்கான ஒரு வல்லமையும் ஒரு சுதந்திரத்தையும் உள்ள வச்சிருக்கிறார்.